எங்கள் வெளிநாட்டில் வாழும் எங்கள் இடம்பெயர் வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே ஒரு அம்மாக்கள் என்ன வர சொல்லியிருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து கேன்சர் வருத்தமாம். அவ வந்து தன்னை வந்து பார்க்க சொல்லியிருக்கா. அதை தான் நான் வந்திருக்கிறேன் அந்த அம்மாவை பார்க்குறது தான். இதான் அந்த அம்மாவோட வீடு பாருங்கள். இந்த வீடு தான் அந்த அம்மாவோட வீடு. இதான் அந்த வீடு, அம்மாவுக்கு இருக்கிற வீடு தான் இந்த வீடு தான். நாங்கள் அம்மாக்கள்கிட்ட போய் கதைப்போம் இருக்கா என்னன்னு சொல்லி. ஓகே, வாங்க போய் கதை. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இல்லைன்னு சொல்ல இயலாது இருக்கிறேன். கேன்சர் வருத்தம் எனக்கு. எனக்கு என் புருஷனும் வருத்தம். எனக்கு மூன்று பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. நான் இந்த வீட்டுக்குள்ளே இத்தனை வருஷமாக கிடக்கிறேன். நம்ம எனக்கு சாப்பாடெல்லாம் பெரிய கஷ்டமாக. எனக்கு இந்த வீடு ஒரு ஒழுங்கான வீடு, ஒழுங்கான பிள்ளைகளை வச்சு ஒழுங்கான சாப்பாடும் இல்லைம்மா. மருத்துவத்துக்கு கூட தெல்லிப்பளைக்கு போய் நான் கொண்டு போய் எடுக்கிறதுக்கு கூட வசதியே இல்லைம்மா. அப்படி என்று என்ன செய்கிற வருத்தத்தை வச்சுட்டு நான் பிள்ளைகளோடய நான் இருக்கிறேம்மா.
மூன்று மூன்று பொம்பளை பிள்ளைகளாம்மா?
மூன்று பொம்பளை பிள்ளைகளம்மா. எனக்கு மூணு பிள்ளைகளையும் கட்டி கொடுக்காமே நான் இருக்கிறேம்மா. ஏன்டா எனக்கு அவ்வளோ வசதி இல்லை. நான் செத்து போனாலும் என் பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதல் இல்லாமல் இருக்கிறது தான் எனக்கு கவலை. என் பிள்ளைகளுக்காவது ஏதாவது உங்களால் என்ற ஒரு உதவி செஞ்சு என் வீடையாவது எனக்கு திருத்தி என் பிள்ளைகளை நிம்மதியாக படுக்கிறதுக்காவது.
ம். இப்போ இந்த வீட்டெலாம் நீங்கள் இருக்கிறீங்க. இந்த வீட்டெலாம் பிள்ளை எல்லாம் இருக்கிறாங்க.
இந்த வீட்டில் தானம்மா இத்தனை வருஷமாக நான் இங்கே தானம்மா கிடக்கிறேன் இருந்து.
ஆ.
வேற ஒரு தொழில் அண்டு செய்ய போனால் ஒன்றுமே இல்லைன்னு இருந்து.
மூன்று பெரிய ஆக்கள் என்ன பொம்பளை பிள்ளைகள் மூணு மூன்று அதாவது மூன்றும் கட்டி கட்டி கொடுக்குற வயசு பிள்ளைகள் தான்.
மூன்று பெரிய ஆக்கள், ஒரு வயசு பிள்ளைக்கு 18 வயசு, மற்ற பிள்ளைக்கு கட்டி கொடுக்கறதுக்கு வசதி இல்லைம்மா. நான் தானே வருத்தத்தில் பட்டு அவரையும் அவரும் அண்டு சின்ன தொழிலுக்கு போவாருண்டு அந்த தொழிலும் இல்லை.
எப்போம்மா உங்களுக்கு கேன்சர் ஆப்ரேஷன் பண்ணது?
கேன்சர் வந்து இப்போ 2 வருஷம் முடிஞ்சிட்டம்மா இருந்து. தெல்லிப்பளைக்கு தான் ஒவ்வொரு கிளினிக்கும் போய் ஆப்ரேஷனும்
ஆ. டெல்லி பழையிலையா ஆப்ரேஷன்? என்ன ஆப்ரேஷன் செய்தவங்க?
நெஞ்சில் ஆப்ரேஷன் செய்திருக்கம்மா. நான் காட்ட முடியாமல் இருக்கிறேன்.
அவங்களுக்கு வந்து நெஞ்சில் ஆப்ரேஷன் செய்து ஒரு மார்பு எடுத்திருக்காங்க, அப்படியா?
எடுத்திருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டுகள் வேணுமென்னா நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த புத்தகம் இந்தா இருக்குமா, தெல்லிப்பளை புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. உங்களால் ஏன் இந்த உதவியை எனக்கு செய்தாங்க என்று தான் உங்கள்கிட்ட நான் மண்டாடி கேட்குறேன்.
இப்போ இந்த தங்கச்சாக்கள்லாம் ஸ்கூல் போகிற இல்லையா படிக்க?
இல்லை இல்லை, ஸ்கூல் போய் செய்ய அப்போ அனுப்புறதுக்கு வசதி இல்லை.
பஸ்.
இந்த வீடும் பாருங்களேன், எவ்வளோ வீடாலும் ஒழுகுது. என்ன செய்கிற மழையில் இந்த பிள்ளைகளை வச்சுட்டு ஒரு இடம் இல்லைன்றதுக்காக நான் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேன்.
மக்களே, இந்த அம்மா கண்ணீர் விட்டு உங்கள்கிட்ட கேட்குறா. அதாவது வந்து அந்த அம்மாவுக்கு வந்து கேன்சர் வருத்தம். கேன்சர் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ஆப்ரேஷன் செய்து ஒரு மார்பு எடுத்திருக்காங்க. எங்களோட யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல், தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் தானேம்மா?
ஓ.
தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலில் எடுத்திருக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து மூன்று பொம்பளை பிள்ளைகளாம். மூன்று பொம்பளை பிள்ளைகளும் கட்டி கொடுக்கக்கூடிய வசதி இல்லாமல் இந்த அம்மா இருக்கிற. அம்மா, உங்களோட கணவர் என்ன செய்கிறார்?
கணவருமா அந்த தொழிலுக்கு தானம்மா அந்த வலையை கொண்டு போய் இரவில் போயிட்டு விடிய வர அதில் கிடைச்சா தானம்மா நாங்களும் சாப்பிடலாம். அதுலேயும் தொழில் இத்தனை மாதமாக தொழிலே இல்லைம்மா இருந்துட்டு.
ஆ, அவரும் வயசான ஆள் ஐயா தானே?
ஓ, அவரும் வயசு தான், 57 வயசு. எனக்கும் 57, அவருக்கும் 57 வயசு.
ஆஹா. நான் ஒருக்கா வீட்டை ஒருக்கா பார்க்கலாமா? உள்ள உங்களோட வீட்டை ஒருக்கா நான் வீடியோ எடுக்கவா?
ஓ, பாருங்க, எங்கள்கிட்ட பெருசாக ஒன்றுமே இல்லை. பாருங்க, வந்து வந்து பார்த்துட்டு என்னென்றாலும் நீங்கள் செய்யலாம், இருந்து பாருங்க.
இதான் அந்த அம்மாவும் அந்த மூன்று பொம்பளை பிள்ளைகளும் இந்த வீட்டில் தான் இருந்து கொண்டு வராங்க. இதை பாருங்கள், எல்லாம் தகரமும் இந்த என்ன சொல்கிறது, மழை பெஞ்சாலாம் உழுவுதா?
ஒழுகுதம்மா இருந்து.
ஆ, இதெல்லாம் இருக்கிறீங்க நீங்கள் மூன்று பொம்பளை பிள்ளைகளும்.
ஓ, இருக்கிற இதை நான் சும்மா டெம்பரியாக கட்டின வீடு தான் இருந்து.
ஆ, இது டெம்பரியாக கட்டின வீடு. ஆ, ஓகே ஓகே.
டெம்பரியாக கட்டின வீடு தான் இருந்து.
இதான் அவங்களோட வீடு. பாருங்க, நான் அவருக்கு உள்ள எடுத்து காட்டுறேன்.
பிள்ளைகளை வச்சு கூட இருக்கிறதுக்கு இடம் காணாத வசதியாக இருக்கு.
இதுதான் அவங்க மூன்று பொம்பளை பிள்ளைகளாம் எல்லாம் என்ன சொல்கிறது, எத்தனை வயசு அவங்களோட பொம்பளை பிள்ளைகளுக்கு?
பிள்ளைகளுக்கு 30 வயசும் 28 வயசும் 18 வயசும் இருந்து.
ஆ, ஒரு பிள்ளைக்கு, மூத்த பிள்ளைக்கு 30 வயசாம், மற்ற ஆளுக்கு 28 வயசாம், மற்ற 18 வயசாம்.
18 வயசு.
18 வயசாம். 30 வயசுக்கே அந்த அம்மா வந்து அதாவது வந்து கல்யாணம் கட்டி கொடுக்க ஒரு வசதி இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி ஒரு கஷ்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறாங்க. பாருங்க, இதான் அந்த அம்மாங்கட கிச்சன். வீடு பெருசாக வசதி என்று பாருங்க, இதான் அவங்களோட கிச்சன். நான் அவங்களோட கிச்சன் எடுத்து காட்டுறேன். இதான் அவங்களோட கிச்சன் பாருங்க. சோறு காய்ச்சினா நீங்களா?
ஆமாம், சோறு காய்ச்சி வச்சு.
கறி சமைக்கலையா? அப்போ
இல்லை, கறி வச்சு.
சோறு காய்ச்சி வச்சுருக்காங்க, கறி சமைக்கலையா? ஓகே. இதுதான் வந்து இதான் அவங்களோட கிச்சன். அவங்க இருக்கிற கிச்சன் இதான் பாருங்கள் மக்களே. பாருங்கள், அந்த அம்மாக்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். எங்களை வெளிநாட்டில் வாழும் எங்களை புலம்பெயர்ந்த மக்கள் அனைவரும் நீங்கள் வந்து நிறைய பேருக்கு உதவி செய்கிறீங்க. இப்படி குடும்பங்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை இங்கே பாருங்கள். மழை பெஞ்சா இருக்கையில் தான் வீட்டுக்குள்ளே மழை பெஞ்சா இந்த அம்மாவுக்கு இதாம்மா. என்னம்மா இது உங்களோட ரிப்போர்ட்டா இது?
ஓ, அந்த ரிப்போர்ட்டு ரிப்போர்ட்டு பாருங்க.
தாங்க பாப்பா இருக்கா. இது வந்து அந்த அம்மாவுக்கு அந்த கேன்சர் என்று சொல்ல அந்த ரிப்போர்ட்டுகள் தான் இது. பாருங்கள், இதாம்மா உங்களுக்கு கேன்சர் ரெண்டு வந்து இதாண்டா தானே?
ஓ, வந்த ரிப்போர்ட்டு தானே.
ஆ, ஓகே ஓகே. ஆ, இது வந்து அந்த அம்மாவோட ரிப்போர்ட்.
பேரெல்லாம் பாருங்கள், கங்காதேவி என்று இருக்குது. என் பேர் கங்காதேவி.
ம், இதெல்லாம் அம்மாவோட ரிப்போர்ட். இது சொல்ல தேவையில்லை, நான் நேரே பார்க்குறேன். நம்ம கஷ்டம்தான். அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஒரு மார்பு எடுத்திருக்காங்க. ஓகே ஓகே, இயலாது. இங்கே மாதம் மாதம் கிளினிக் போகணுமா? என்ன
போகணுமா? நான் 2-3 மாதமாக போகலம்மா. அது குளிச்ச குடிக்காதபடி எனக்கு வருத்தமாக கிடக்குது. யார்கிட்ட போய் சொல்லி உதவி கேட்குறது? யாழ்ப்பாணம் போகிறேன்டா சும்மாவாம்மா சொல்லுவேன். பஸ்ஸுக்கே வேணும். அங்கேருந்து தங்கி இருந்து தான் நான் ஒரு ஆஸ்பத்திரிக்கே போகலாம், இல்லாட்டி போக நேரடியாக போகல, தங்கி இருந்து தான் போகணும்.
போ.
எனக்கு யாழ்ப்பாணத்துக்கு யாரும் வசதியான கழுத்தருமையே இல்லை.
ஆ, இல்லை,
அதால் தான் எனக்கு கஷ்டத்தில் நான் 3 மாதம் ஏதோ போய் கொண்டிருந்தேன்னா இப்போ 3 மாதமாக நான் போகவே இல்லை.
போய் கொண்டு இருந்தீங்க. 3 மாதமாக போகல கிளினிக்.
நான் போகலை. தொழிலும் எங்கட அவருக்கு இல்லை, அப்பனோடய நான் போகலை. ஆனால் என்னால் குளிச்சா குடிக்காமல் என்னால் வாழ இயலாதம்மா.
ஆ, அவருக்கும் வருத்தம். ஆ, இருக்கே.
இந்த அம்மாவுக்கு வந்து அடிக்கடி குளிசை குடிக்கணுமா, மற்றது கிளினிக் போய் வரணுமேன்னு சொன்னால் அவைக்கு பெரிய ஆப்ரேஷன் செய்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ஏழு அது மற்றது அம்மாவுக்கு என்ன சொல்கிறது, இந்த பிள்ளைகளோட கவலை ஒரு பக்கம். இப்போ மூன்று பொம்பளை பிள்ளைகளை வச்சு இத்தனை இப்போ ஒரு 30 வயசு பிள்ளை வச்சு இன்னும் கல்யாணம் கட்டி கொடுக்கக்கூடிய வசதி இல்லாமல் இருக்கிறாங்க அவங்க. அந்த இப்போ பிள்ளைகள்லாம் வீட்டு வேலைக்கு போயிட்டாங்களா?
ஓ, ஒரு புள்ள போயிட்டுமா, இந்த ஒரு பிள்ளை இருக்கு, இன்னொரு பிள்ளை இங்கால பள்ளிக்கூடம் போகல, இங்கால நிற்கிது. மூன்றும் பொம்பளை.
ஒரு மூத்த பிள்ளை, அந்த 30 வயசு பிள்ளை வந்து அவ வந்து வீட்டு வேலைக்கு போயிட்டாவாம். மற்ற இந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்க ஒரு வீடியோவில் அந்த பிள்ளை உண்டு. மற்ற இன்னொரு பிள்ளை ஸ்கூல் போயிட்டா.